மனித உடலில் அதிகமாக உள்ள உறுப்பு எது? ஏ இதயம், பி மூளை, சி தோல், டி நுரையீரல். பதில் சி தோல். இந்தியாவின் தேசிய விளையாட்டு எது? A cricket, B hockey, C kabaddi, D கால்பந்து. பதில் பி ஹாக்கி. சூரிய குடும்பத்தில் மிக பெரிய கிரகம் எது? ஏ பூமி, பி செவ்வாய், சி வியாழன், டி சனி. பதில் சி வியாழன். இந்தியாவின் தேசிய பறவை எது? ஏ காகம், பி மயில், சி கிளி, டி அன்னம். பதில் பி மயில். தமிழின் முதல் இலக்கணம் எது? ஏ நன்னூல், பி அகத்தியம், சி தொல்காப்பியம், டி சிலப்பதிகாரம். பதில் சி தொல்காப்பியம்.